இன்னைக்கு நம்ம ஒரு தைப்பொங்கல் சிறப்பாக சாம்பார் நல்லா அருமையாக வச்சிருக்கு. இந்த தைப்பொங்கலோட சிறப்பே வந்து அந்த காய்கறி தான். அந்த காய்கறியெல்லாம் நிறையா போட்டு சாம்பார் வச்சு ஒரு அவியல் வச்சு இந்த மாதிரி நிறையா சாப்பிடணும், சாப்பிடுவாங்க எல்லாரும். அருமையாக இருக்கு சாம்பார். நிறைய பேருக்கு சாம்பார்னா எவ்வளோ ஊர் இருந்தாலும் சரி, எவ்வளவு கல்யாண வீட்டில் சாம்பார் சாப்பிட்டாலும் சரி, திரும்ப திரும்ப சாம்பாரோட அந்த சுவை வந்து மாற்றி மாற்றி விரும்புவாங்க. இந்த பொங்கலுக்கு கூட தயார் பண்ணி சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும்.
Tea Kadai Kitchen சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மணக்க மணக்க ஒரு சூப்பரான சாம்பார் வச்சு காட்ட போகிறோம். வரப்போகிற தைப்பொங்கலுக்கு உங்கள் வீட்டுக்கு வர சொந்த பந்தங்களுக்கு இந்த மாதிரி மணக்க மணக்க ஒரு சூப்பரான சாம்பாரை வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க எப்பயுமே உங்களை மறக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு அதோட டேஸ்ட்டு அவங்க நாக்கிலேயே நிற்கும். இப்போ நாக்கை சுண்டி இழுக்கிற இந்த சாம்பாரை எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம்.
இப்போ நம்ம சாம்பாருக்கு 1/4 கிலோ துவரம் பருப்பு, பாசி பருப்பு 150 கிராம், இது நல்லா பொடுசு நாட்டு பருப்பு, அதை இதில் சேர்த்து அலசி குக்கரில் சேர்த்து வேக வைக்கணும். இப்போ நம்ம அந்த அலசி வச்சிருக்க பருப்பை இந்த மாதிரி ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயப்பொடி ஒரு அரை டீஸ்பூனு, மிளகு ஒரு 10-15 மிளகு, அதையும் போட்டு மூடி போட்டு நல்லா ஒரு 2-3 விசில் விட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கணும். சாம்பாருக்கு காய்கறி வேக வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பாத்திரமா, நாங்கள் இப்போ ஒரு 3 குடும்பத்துக்கு தேவையான சாம்பார் வைக்க போகிறோம். அதனால கொஞ்சம் பெரிய பாத்திரமா வச்சுருக்கேன். இதில் 2 சொம்பு தண்ணி ஊற்றிருக்கு. அது நம்ம இப்போ வந்து பொங்கல் சாம்பார், தைப்பொங்கல் சாம்பார் தான் வைக்க போகிறோம். தைப்பொங்கலுக்கு வந்து விளைபொருட்கள் வந்து இப்போ தான் அதிகமாக என்னென்ன உணவு பண்டங்கள்ல காய்கறிகள்லாம் விளை அதிகமாக விளையும், அதுக்கான விழாவே தைப்பொங்கல் தான். அந்த தைப்பொங்கல் சமயம்தான் நமக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக புதுசாக வரும். அன்னைக்கு செய்யக்கூடிய சாம்பார் எல்லா காய்கறிகளும் போட்டு ஒரே சாம்பாராக செய்வாங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். என்னென்ன காய்கறி அப்படின்றத நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இப்போ கத்திரிக்காய் ஒரு கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். ஒரு கத்திரிக்காயை நல்லா வெட்டி அலசி, எல்லா காய்கறியுமே வெட்டி அலசி வச்சுருக்கோம். அதையும் இந்த தண்ணியில் சேர்த்துருங்க. ஒரு 4 மிளகாய் அதையும் இந்த தண்ணியில் சேர்த்துருங்க. வெங்காயம் ஒரு 100 கிராம் இருக்கும், அதையும் உரித்து இந்த மாதிரி சாம்பார் வெங்காயம் அதையும் தண்ணியில் சேர்த்துருங்க. மாங்காய் ஒரு மாங்காய், சின்ன மாங்காய், அதையும் வெட்டி தண்ணியில் சேர்த்துருங்க.
பூசணிக்காய் கொஞ்சம் ஒரு கீத்து. இப்போ நீங்கள் கடையில் போய் பொங்கல் சமயம் உங்கள் வீட்டு பக்கத்து கடையில் போய் எல்லா காய்கறிகளையும் கொடுங்கன்னா அவங்களே கொடுத்துருவாங்க. எல்லா காய்கறிகளையும் கலந்தே கொடுத்துருவாங்க. ரொம்ப ஈஸியாக வாங்கிட்டு வந்து நீங்கள் கொஞ்சமாக வாங்கிக்கலாம். முள்ளங்கி ஒரு சின்ன முள்ளங்கி ஒன்று, பீன்ஸு கொஞ்சம், கேரட்டை இந்த மாதிரி நைஸாக வட்ட வட்டமாக வெட்டிக்கலாம். அவரைக்காய் ஒடிச்சு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காய் ஒரு சின்ன முருங்கைக்காய் அதையும் உள்ள சேர்த்துருங்க. சவுக்காய் கொஞ்சமாக இந்த அளவுக்கு அதையும் சேர்த்துருங்க. நம்ம வந்து பட்டர் பீன்ஸு ஒரு 10, அந்த பட்டாணி எல்லாமே பச்சை பட்டாணி, மொச்சை, பச்சை மொச்சை, இது வந்து நம்ம சிறுகிழங்கு இதெல்லாம் சேர்த்துருக்கு, அதையும் உள்ளே சேர்த்துருங்க. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும், கம்மியாக உங்களுக்கு தேவைக்கு தக்கன. ஒரு குடும்பம் அப்படின்னா எல்லாத்துலேயுமே குறைச்சி கொஞ்சமாக போட்டால் போதும் காய்கறி. இது ஏற்கனவே 2 செம்பு ஊற்றிருக்கோம், இப்போ மறுபடியும் ஒரு 2 செம்பு, ஆமாம் 4 செம்பு தண்ணியை ஊற்றி மீடியம் சைஸாக ஒரு 4 தக்காளியை அதையும் இந்த காய்கறியோடு சேர்த்து வேக விட்டுரு. இப்போ நம்ம வந்துட்டு காய் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இதுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்க்கணும். இந்த காய்க்கு தக்கன சாம்பாருக்கு தக்கன உப்பு இப்போ நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும், அது சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம எல்லாமே மசாலா எல்லாம் போட்டுட்டு கலந்துட்டு பருப்பெல்லாம் போட்டு கலந்துட்டு தேவையான நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான சாம்பார் பொடி நம்ம டீ கடை கிச்சனில் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம். அந்த சாம்பார் பொடி தான் நம்ம போட போகிறோம். அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நீங்கள் அது வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லை 5 டேபிள் ஸ்பூன் இருக்கும் இந்த மசாலா அப்படியே இந்த தேவையான சாம்பாருக்கு நான் இதில் சேர்த்துட்றேன். போட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம மசால் போட்டு ஏற்கனவே காய் பாதி வெந்துருச்சு. பாதி வெந்த பிறகு இந்த மசாலா போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் காய் முழுசாக வேகட்டும். வேகிற வரைக்கும் ஒரு மூடி போட்டு நல்லா வேக விட்டுருங்க. நம்ம இந்த பருப்பை இப்படி நல்லா குழைய வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம பாசி பருப்பு துவரம் பருப்பு போட்டு நல்லா வேக வச்சுருக்கோம். அந்த மாதிரி மசிச்சு நம்ம அந்த காய் வெந்த உடனே இந்த பருப்பை தூக்கி அந்த சாம்பாரில் சேர்க்கணும். காய்கறி மசாலில் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு காய்கறி வந்துருச்சு. அதனால் நம்ம மறுபடியும் நம்ம அந்த மசிச்சு வச்சிருக்க பருப்பை இதில் எல்லாத்தையுமே அப்படியே மொத்தமாக சேர்த்துருவோம். இந்த பருப்புல எல்லாத்தையும் உள்ளே போட்டு நல்லா அந்த சாம்பார் காய்கறியோட நல்லா கலந்து விட்ருங்க. பருப்பு நல்லா கரைச்சி விட்ருங்க. குக்கரில் இருக்க ஒரு சொம்பு வெந்நி, அந்த வெந்நி தான் ஊற்றணும். அந்த வெந்நியை ஊற்றி அந்த பருப்பை எல்லாத்தையும் சுத்தமாக அந்த பருப்பு தண்ணியும் சேர்த்து இந்த சாம்பாரில் ஊற்றிடுங்க. பார்த்துக்கோங்க, இதுதான் அந்த தண்ணியோட அளவு. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். ரொம்ப உங்களுக்கு தண்ணியாக பிடிக்கும்னா கூட கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம். கெட்டியாக வேணும்னா இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தாலே போதும். இப்போ நம்ம மறுபடியும் அந்த பருப்பு இதெல்லாம் கலந்து ஒரு 5 நிமிஷம் வேக விடுவோம். அது கரெக்டாக கெட்டித்தன்மைக்கு வந்துடும். சாம்பார் தயாராகிருச்சு. காய்கறியும் அதுவும் எல்லாமே நல்லா வெந்து சூப்பராக சாம்பார் தயாராகிருச்சு. சாம்பார் தாளிக்கிறதுக்கு ஒரு கடலெண்ணெய் 50 மில்லி எண்ணெய் காயட்டும். கடுகு உளுந்து ஒரு ஸ்பூனு நல்லா வெடிக்கட்டும். ஒரு 5-6 வத்தமிளகா வத்தல், ஒரு அரை டீஸ்பூனு வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூனு சீரகம், அதையும் உள்ளே போட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து, தாளிப்பு போதும். ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காயப்பொடி. ஏற்கனவே நம்ம பருப்புல வேக வச்சுருக்கோம், இதில் ஒரு கால் டீஸ்பூன். இப்போ அப்படியே தூக்கி நம்ம சாம்பாரில் தாளிப்பில் கொட்டிடலாம். நம்ம இந்த சீரகம், வெந்தயம், இந்த வத்தல் இதெல்லாம் போட்டு தாளிச்சோம்னா நல்லா மணமணன்னு கம கமன்னு நல்லா வாசமாக நல்லா மணமாக இருக்கும்.
இதை அப்படியே கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு சூப்பரான தைப்பொங்கல் சாம்பார் கிடச்சிருச்சு. இந்த சாம்பாருக்கு வந்து சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி கம கமன்னு ஒரு சாம்பார் வச்சு வரப்போகிற தைப்பொங்கலை கொண்டாடுங்க. நம்ம நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோலாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.